வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆட்டு சந்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆட்டு சந்தை வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அதிகாலை முதல் சனிக்கிழமை மதியம் வரை நடைபெறும். தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஆட்டுச்சந்தை இந்த ஆட்டுச்சந்தை. இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி மயிலம்பாடி ரெண்டு மிக்சிங்கில் இருக்குது. ஜோடி 28,000 விலை சொன்னாங்க. ஆனால் 23,000 டு 24,000க்குள்ளே முடிஞ்சிருக்கு இந்த கடைகள் ஃபுல்லாமே. பாதி பொட்டுக்குட்டி பாதி மயிலம்பாடி இருக்குது. கறிக்கு 15 கிலோ தாராளமாக இருக்கும். இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி எல்லாம் நல்ல தரமான கடைகள். கறிக்கு ஒரு 22 கிலோ, 20 கிலோ, 18 இந்த மாதிரி ஆவரேஜில் இருக்கும். எல்லாமே நல்லா கொம்பு தோரணை, நல்ல கலரு. சந்தையிலே நல்ல பெருவெட்டு கடைன்னா இந்த கடையை சொல்லலாம். அவ்வளோ கூட்டம் இந்த கடைகளை சுற்றி சுற்றி தான் வந்துச்சு. ஜோடி பார்த்தீங்கன்னா 35 ரூபா கிட்ட விலை சொன்னாங்க. ஆனால் விலை தீர்ந்து பார்த்தீங்கன்னா 28 ரூபாலேருந்து 30 ரூபாக்குள்ளே தீர்ந்துருக்கு. நான் எதனால இப்படி சொல்கிறேன்னா, எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வாங்கக்கூடியவங்க எல்லாமே வியாபாரி இந்த மாதிரி நாளைக்கு இந்த கடைகளை கொண்டு போய் வேறு இடத்துல விற்கிற மாதிரி இருக்கும். அதனால அது நாளைக்கு நம்மளால அந்த விலை பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறேன். 28 ரூபாலேருந்து 30 ரூபாக்குள்ளே தீர்ந்துருக்கு இந்த கடைகள் ஃபுல்லாமே. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மயிலம்பாடி. இதில் புருவையும் கிடக்கு, கிடாயும் கிடக்கு. இது ஜோடி 12,000 ரூபாய்க்கு விற்பனை இருக்குது. இந்த கடைகள் இந்த குட்டிகள் ஃபுல்லாமே கறி கடைக்காக தான் போகுது, வளர்ப்புக்கு போகலை. ஏன்னா இதில் புருவ அதிகமாக இருக்குது. கறிக்கு ஒரு 7.5 கிலோ அந்த ரேஞ்ச் இருக்கும் நான் எதிர்பார்க்குறேன். அது கூட வந்தால் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த குட்டிகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி, நல்ல ஜாதிக்குறான கடை, ஒரிஜினல் மயிலம்பாடி, தரமான கடைகள் எல்லாமே. இந்த குட்டிகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜோடி 13,000 விலை சொல்கிறாங்க. 11 ரூபா வரைக்கும் கேட்டாங்க, கொடுக்கல. கடைசி நமக்கு வேண்டிய மாமா வாங்கியிருப்பார் நான் நினைக்கிறேன். நான் இருக்க வரைக்கும் விலை கேட்டுட்டு இருந்தாப்புல. தீர்ந்தா 11 ரூபாய்க்கு தீர்ந்துருக்கும். உயிரடைக்கு ஒரு 12 கிலோ அந்த ரேஞ்சில் தாராளமாக இருக்கும். இந்த குட்டிகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டு குட்டி. நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா தான் இந்த கடைகளை ஃபுல்லாமே கொண்டு வந்தாப்புல. 13,000 விலை சொன்னாப்புல. கடைசி அது வந்து 10,500லேருந்து 11 ரூபா பட்ஜெட்டில் தீர்ந்துருச்சு. வளர்ப்புக்கு எல்லாமே நல்ல தரமான குட்டிகள் தான், நல்ல கலரு. ஆனால் இந்த மாதிரி பொடி குட்டிகளாக எடுத்தீங்கன்னா பக்ரீத்துக்கு ஒரு 30 கிலோ 32 கிலோ இந்த ஆவரேஜ் தான் வரும். இப்போ எடுக்கும்போது ஒரு 20 கிலோ தரத்தில் எடுத்தீங்கன்னா பக்ரீத்துக்கு ஒரு 40 கிலோ 45 கிலோ தரத்துக்கு வரும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி. இதுவுமே வளர்ப்புக்காக தான் விற்பனை ஆயிருக்கு. நல்ல குட்டிகள், நல்ல குட்டி, நல்ல தெளிவு. ஜோடி 13 ரூபான்னு நினைக்கிறேன். இது கறிக்கடைக்காரங்க தான் வாங்கியிருக்காங்க. இது ஃபுல்லாக புருவன்னு நினைக்கிறேன். இந்த இது ஃபுல்லாமே வேலியாடு, கொடியாடுன்னு சொல்லுவாங்க. இது கடைகள் ஃபுல்லாமே மொத்தம் 5 கடைகள் இருக்குது. 30,000 வேலை கேட்குறாங்க வியாபாரி. 25 ரூபா வரைக்கும் கேள்வி கேட்டாங்க. ஒரு 30 ரூபா சொல்கிறாப்புல. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. இது கறிக்கடைக்காரங்க தான் வாங்கியிருக்காங்க. கறி கொட்டுக்கு 10 கிலோ தாராளமாக இருக்கும். ஜோடி 14 ரூபாயோ 14,500 ரூபாய்க்கு தீர்ந்துருக்கு. எல்லாமே நல்ல தரமான குட்டிகள் தான். ஜோடி 15 ரூபா கிட்ட தீர்ந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி, நல்ல ஜாதிக்குறான குட்டி தான். வளர்ப்புக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஜோடி 12,000 ரூபா சொல்கிறாப்புல. நம்ம 10 ரூபாய்க்கு கேட்டோம், 11 ரூபாய்க்கு கேள்வி கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. ஆனால் எல்லாமே இல்லை காரு தான், பொடி காரு தான். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி, நல்ல கொம்பு தோரணையான குட்டிகள் தான்.
வச்சா கிடச்சிருக்கும். என் பாரு ஒரு 21 ரூபாய் எடுத்துருப்பியா?
இந்த கடையில் ஃபுல்லாக விற்பனை ஆயிருச்சு. 24,000 ரூபா ஜோடி.
21 ரூபாய் எடுத்துருப்பீங்களா?
ஜோடி 24,000 ரூபா. இது நம்ம கொப்பம்பட்டி அந்த ஏரியாவில் உள்ள குட்டி. கறிக்கு ஒரு 15-16 கிலோ தாராளமாக இருக்கும். நல்ல தெளிவு, நல்ல குட்டிகள். இந்த கடைகள் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போட்டிருந்தோம். ஃபஸ்ட்டு காமிச்ச குட்டிகள் தான். நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா தான் அந்த குட்டிகள் ஃபுல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. நல்ல தரமான கடைகள் தான் விற்பனை ஆயிருச்சு. இது எல்லாமே நல்ல பருவட்டு, நல்ல கலரு, இப்போ உள்ள நிலவரத்துக்கு சூப்பர் குட்டி. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம கொடியாடு தான். இந்த குட்டிகள் ஃபுல்லாமே விற்பனை ஆயிருச்சு. வாங்கி போட்டாங்க, என்ன விலைங்கிறது தெரியலை. அதுக்கப்புறம் வந்து எட்டையாபுரம் ஆட்டு சந்தையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆடுகள் தேவையான அலி தட்டின்னு சொல்லுவாங்க, இது கிடைக்கும். 550 ரூபாலேருந்து 600 ரூபா ஒரு தட்டி சொல்லுவாங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி 24 ரூபா வரைக்கும் விலை வச்சாப்புல. கடைசி தீந்துருச்சு. என் பாரு 27 ரூபா 26 ரூபாய்க்கு தீந்துருக்கும்னு நினைக்கிறேன். வெளியே வச்சு 28 ரூபாய்க்கு கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நல்ல தெளிவு, நல்ல ஜாதி குறான குட்டி. இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 4 கடையும் சேர்த்து 1.5 லட்ச ரூபா கேட்குறாப்புல. ஜோடி 75,000 ரூபா சொல்கிறாப்புல. இது பக்ரீத் டயத்தோட விற்கும். இந்த டயத்தில் கறிக்கு தான் பெரும்பாலும் விற்கும். அதனால் வேங்க யோசிப்பாங்க. ஆனால் நல்ல குட்டி, குட்டிகள் ஃபுல்லாமே நல்ல கலரு, நல்ல சைஸ். இந்த ஃபர்ஸ்ட் நிற்கல இந்த கடை நல்லா தரமான கடை.
கழிக்காமே ஒரு வீட்டு கழிக்காமே தான் கேட்டிருக்கு.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பொட்டு குட்டி, ஒரு 10 குட்டி கிடக்கு. ஜோடி 22,000 ரூபா சொல்கிறாப்புல. நம்ம 17 ரூபா வரைக்கும் கேட்டோம். ஒரு 20 ரூபாய்க்கு கீழே இல்லை மாப்பிள்ள அப்படி மாதிரி சொல்கிறாப்புல. 20 ரூபானா கொண்டு போக அப்படி மாதிரி சொன்னார். இது ஃபுல்லாமே மயிலம்பாடி, ஜோடி 21 ரூபா சொல்கிறாங்க. இந்த கடை பார்த்தீங்கன்னா 6 புல்லு கடை, 40,000 ரூபா விலை சொல்கிறாப்புல. நல்ல ஜாதிக்குறான கடை. இந்த கடை வந்து சண்டைக்கு நம்ம நிப்பானாலும் நிப்பாட்டிக்கலாம், இல்லை இது நம்ம ஆட்டுக்கு தேவைனாலும் கொடுக்கனாலும் கொடுத்துக்கலாம். சந்தையிலே பார்த்தீங்கன்னா இதுதான் நல்ல பெருவெட்டு கடை இந்த வார சந்தையில். இந்த கடை வந்து 13 ரூபாய்க்கு விற்பனை இருக்குது. நல்ல தரமான கடை, நல்ல நெட்டு உயரம், நல்ல ஜாதிக்குறான கடை. இது ஃபுல்லாமே எட்டையாபுரம் பொட்டு குட்டி, நல்ல தரமான குட்டி. வீட்டுக்கு 1 2 வாங்கி வளர்க்கக்கூடியவங்களுக்கு சூப்பர் ப்ரீடு செலெக்ஷனாக எடுத்துக்கலாம். ஒரு கடை ஒன்று 17 ரூபா 18 ரூபா பட்ஜெட்டில் விற்கி. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி தான். மயிலம்பாடி நல்ல தெளிவான குட்டிகள், அறுப்புக்காக கறிக்கடைக்காரங்க வாங்கியிருக்காங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்குட்டி, இரு ஃப்ளாட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி குட்டி. இது விற்பனை ஆயிடுச்சு, கறிக்கடைக்காக விற்பனை ஆயிருக்கு.
சந்தை நல்ல கூட்டம், நல்ல வியாபாரம் இந்த வாரம். இது ஃபுல்லாமே மூணுமே புருவை பெட்டையாடு, பல் சேர்ந்த பெட்டையாடு. கறிக்கு 20 கிலோ தாராளமாக இருக்கும். தரமான பெட்டையாடு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி, நல்ல காரு. ஜோடி 13,000 ரூபா சொல்கிறாப்புல. நம்ம 11 ரூபா வரைக்கும் கேட்டோம். ஒரு 11,500 ரூபா கொடுக்குற மாதிரி வந்தாப்புல. நல்ல கலரு, நல்ல ஜாதிக்குறான குட்டி. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொடியாடு தான். பெரும்பாலும் ஆட்டில் ஃபுல்லாமே வேப்பலையை கட்டி தான் வைப்பாங்க அந்த ஆடுகளுக்கு. அந்த ஆடுகளுக்கு நல்ல சத்தும், அதுக்கப்புறம் நல்லா உங்களுக்கு இந்த வயிற்றுல புழுக்கள் இருந்தாலுமே வெளிவந்துடும். அதனால் வேப்பலை கொடுக்குறது ஆடுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி குட்டிகள் தான். ஜோடி 14 ரூபாய்க்கு அவர் கேட்குறாப்புல. கறி கொட்டுக்கு ஒரு 11 கிலோ 10 கிலோ அந்த ரேஞ்சில் இருக்கும். அவங்க 16 ரூபாய்க்கு குறைஞ்சி கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. குட்டிகள் ஃபுல்லாமே தட்டுப்பாடு அப்படிங்கிறதுக்காக சந்தையில் கொஞ்சம் விலைகள் வந்து கொஞ்சம் அதிகமான விலைக்கு தான் விற்பனை ஆகிட்டு இருக்கு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி. இந்த கடையில் ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்டே காமிச்ச கடை விற்பனை ஆயிடுச்சு. ஜோடி 25 ரூபாய் 26 ரூபாய்க்கு விற்பனை ஆயிருக்கு. இந்த குட்டிகள் ஃபுல்லாக ஜோடி 12,000 ரூபான்னு நினைக்கிறேன். நல்ல கார் குட்டி, தெளிவான காரு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. அடுத்த வருஷம் பக்ரீத்துக்காக நம்ம சாத்தூர் வியாபாரி வாங்கியிருக்காப்புல. ஜோடி 15,000 அவர் சொன்னாப்புல. அடுத்த வருஷம் பக்ரீத்துக்காக வளர்ப்புக்காக வாங்குறாங்க. இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்ல எட்டையாபுரத்துலேயே சுமாரான வெள்ளை போட்டு அதிகமான கடாய்கள் கறிக்கு விற்பனைக்கு வந்துருக்கு. அந்த புருவை பார்த்தீங்கன்னா ஜோடி 12,000 கறி கடைக்காரங்க கேட்குறாங்க. அவர் 15 ரூபாய் குறைஞ்சி தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி ஜோடி 13,000 ரூபா சொல்கிறாப்புல. சாமி தான் கொண்டு வந்திருக்காப்புல. நம்ம 11 ரூபாய்க்கு கேட்டோம். ஒட்டுக்கு ஒரு 12 கிலோ 13 கிலோ இருக்கும். அவர் 12 ரூபாய்க்கு கீழே கேட்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அப்படி எழுது பார்க்க எல்லாம் விரும்புவாங்க அந்த
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விற்பனை வெளியே போகுது. இது மயிலம்பாடி பொட்டு வீட்டிலே பார்த்தீங்கன்னா கருப்பு பொட்டு.
பொட்டு கிட்டலாம் கலகலா தான் இருக்கும்.
எட்டையாபுரம் பொட்டு வீட்டிலே பார்த்தீங்கன்னா கருப்பு வெள்ளையும் அதிகமாக இருந்தால் குட்டிகள் பார்க்குறதுக்கு ரொம்ப முகலட்சணமாக இருக்கும்.
எல்லாம் சீப் ரேட் ஆகும்.
இது ஃபுல்லாமே விற்பனை தான் வெளியே குட்டிகளை கொண்டு போகிறாங்க.
என்ன விலை விக்கி.
நீ இந்த 9000 10,000 மிஞ்சி போட 11 ஓவாய்க்கு வாங்கன்னு தெரியுது.
எல்லாமே நல்ல குட்டிகளை முடியெல்லாம் வெட்டி விட்டு தெளிவாக இருக்குது. குட்டிக்கு எந்த முடியுமே இல்லாமல் நல்லா தரமாக வளர்த்து வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு குட்டி தான். இது விலை என்ன சொல்கிறாங்கன்னா ஜோடி 25 ரூபாயோ 28 ரூபாயோ சொன்னாங்க. எல்லாமே நல்லா ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி குட்டி. இதுவுமே விற்பனை ஆயிடுச்சு. எல்லாமே நல்ல தரமான குட்டிகள் தான். நல்ல ப்ரீடு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்ல நெட்டு உயரம், நல்ல ஜாதி குறான குட்டி. இது 6 பல்லுன்னு சொல்லி சொன்னாங்க. 35 ரூபா விலை சொன்னாப்புல. ஆனால் என்ன விலைக்கு தீர்ந்துருக்குங்கிறது தெரியல. நல்ல நல்ல தரமான கடாய்கள் தான். நல்ல எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி தான். நல்ல பிளாக்கு ஒயிட்டு இந்த மாதிரி கலர்கள் வந்து பக்ரீத் பண்டிகைக்கு ரொம்ப விரும்புவாங்க.
இந்த கடை பார்த்தீங்கன்னா பல் சேர்ந்துருச்சு. கடை 40 ரூபா விலை சொல்கிறாங்க. நல்ல ஆயுதம், சரி தரமான ஆயுதம். கடை நல்ல கடை, நல்ல கொம்பு தோரணை, நல்ல கடை, ஜாதிக்குறான கடை. இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு குட்டி. அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு தரமான குட்டி. குட்டிகளை கொண்டு வந்து நம்ம நல்லா குளிப்பாட்டி முடியல வெட்டி விட்டு மைல்டாக போட்டு வச்சோன்னா அடுத்த வருஷம் பக்ரீத்துக்கு 50 கிலோ தாண்டும். ஜோடி 24,000 ரூபா கேட்குறாப்புல. நம்ம 17 ரூபா வரைக்கும் கேட்டோம்.
வந்து நீர் என்ன வேற பன்னீர் வாங்கி விற்கிறான்.
குட்டி வாடல் தான். இது ஃபுல்லாமே விற்பனை வெளியே போகுது. எல்லாமே கொடியாடு, நல்ல தரமான கடைகள் எல்லாமே. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தீங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்.